Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம தைராய்டு மற்றும் தைராய்டுனால் ஏற்படக்கூடிய உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான மருத்துவ குறிப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த குறிப்பு ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே தாராளமாக பயன்படுத்தலாம். பொதுவாக தைராய்டை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால் நேரடியாக நம்முடைய மருத்துவ குறிப்பை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பொதுவாக ஹைப்போ தைராய்டு, அதாவது தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரக்கிறத ஹைப்போ தைராய்டுன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தான் அதிகமான உடல் எடை அதிகரிப்பு இருக்கும். இவங்க வந்து உடல் எடை குறைக்கக்கூடிய டிப்ஸ் என்ன ட்ரை பண்ணாலும் சரி நிச்சயம் வந்து பலன் கொடுத்துக்காது. காரணம் அந்த தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். நான் இன்னைக்கு அதற்கு மிளகு, கருப்பு மிளகு எடுத்திருக்கேன். இதை உரல்ல போட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி இடித்து எடுத்திருக்கேன். மிக்சியில் கூட நீங்கள் இடிச்சிக்கலாம். டெய்லி இடித்து பயன்படுத்துனீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். அரைச்சி வச்சுட்டு பயன்படுத்துனீங்கன்னா அதனுடைய காரத்தன்மை வந்து குறைஞ்சிரும். இதுலேருந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் போல் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சளில் அதிகமான குர்குமின் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த குர்குமின் என்ற இயற்கை வேதிப்பொருள் நம்ம உடலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு பயன்படுது. இப்போ இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து ஊற்றுறேன். அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் போல் எக்ஸ்ட்ரா வர்ஜின் கோகோனட் ஆயில் என்று சொல்லக்கூடிய சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மளிகை கடையில் எளிமையாக வந்து கிடைக்கும். இன்றைக்கி என்கிட்ட இல்லை, அதனால் நான் இதில் சேர்க்கல. ஆனால் சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு சிறந்த பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், தேங்காய் எண்ணெயில் அதிகமான கொழுப்புகள் இருக்குது, அந்த கொழுப்புகள் எப்படி நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து கரைத்து வெளியேற்றும் அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக தைராய்டு இருக்கிறவங்க தேங்காய் எண்ணெயை அதிகமாக வந்து பயன்படுத்தணும். அதாவது முல்லை முள்ளால் எடுக்கலாம்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய கெட்ட கொழுப்புகளை நல்ல கொழுப்பை செலுத்தி ஈஸியாக வந்து வெளியேற்ற முடியும். இந்த குறிப்பில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் வந்து முக்கியமான பொருள். மஞ்சள் வந்து உங்களுடைய தைராய்டு பிரச்சனையும் சரி செய்யும், உங்களுடைய உடலில் தங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றும். ஆனால் அந்த மஞ்சள் வந்து உங்களுக்கு லேட்டாக வேலை செய்யும். அதுவே நீங்கள் மஞ்சளோட தேங்காய் எண்ணெயும் மிளகும் சேர்த்து பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு நேரடியாக அதனுடைய பலன் வந்து கிடைக்கும். அதாவது சீக்கிரமாகவே அதனுடைய பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மஞ்சளுடைய முழு மகத்துவமும் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும் போது விரைவாக நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஈவன் இது ஹைப்பர் தைராய்டு இருக்கிறவங்களும் இந்த ரெமடியை வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது அந்த தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்யறதுக்கு இந்த ரெமடி வந்து பயன்படும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் நல்லா சேர்ற அளவுக்கு நல்லா ஒரு தடவை கலந்துருங்க. வடிகட்ட வேணாம், நல்லா ஆற விட்டுருங்க. அதாவது ஒரு பத்து நிமிஷத்துல நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் குடிக்கணும். எப்போ குடிக்கணும்னா காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி வெறும் வயிற்றுல குடிக்க முடியாதவங்க நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு படுக்க போறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுக்கலாம். இல்லை ரெண்டு வேளை கூட தாராளமாக வந்து இதை நீங்கள் சாப்பிடலாம். இந்த ரெமடியை தொடர்ந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கை கண்ட பலனை வந்து கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான எளிமையான மருத்துவம். நிச்சயம் வந்து தைராய்டு இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் வந்து பலன் கொடுக்கும். உங்களுக்கு நாளடைவில் தைராய்டு பிரச்சனை வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவு முறையில மாற்றங்களை வந்து ஏற்படுத்திக்கிங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம், மைதா மாவு ஐட்டம் இதை எதுவுமே வந்து சாப்பிடாதீங்க.
தைராய்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு கை கண்ட பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.